எங்களுடைய எதிர்க்கட்சியிலே எங்களுடைய இந்த நாட்டில் இருக்கின்ற முஸ்லிம் சமூகம் பற்றி பேசுகின்றவர்கள் இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே நாங்கள் பார்க்கின்றோம், இந்த சபையிலே இருக்கின்ற கௌரவ உறுப்பினர் டாக்டர் அர்ஜுனன் அவர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை MMDA என்று சொல்லப்படுகின்ற முஸ்லிம்களுடைய விவாகரத்து தொடர்பான சட்டம் மூலத்தை விமர்சித்தார்கள். அப்போது இந்த விமர்சனம் மூலமாக இந்த நாட்டில் இருக்கின்ற முஸ்லிம் சமூகம் புண்பட்ட சமூகமாக இன்று காணப்படுகின்றது. இவர் மீது கொள்ளை கோபத்தை கொண்டதாக அவர்கள் இருந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே எதிர்க்கட்சியிலே இருக்கின்ற அதாவது இனவாதத்தை பேசி இங்கு அதாவது இனவாதத்தை பேசி மக்கள் மத்தியிலே உசுப்பேற்றி இங்கு வந்திருக்கின்ற சிலர் என்ன சொல்கின்றார்கள் என்றால், இவர் பேசுகின்ற போது அதை எதிர்த்து பேசுவதன் மூலமாக இன்று நாட்டில் இருக்கின்ற தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிக்கின்ற இளைஞர் யுவதிகளை இவர்களின் பக்கம் இழுப்பதற்கு இவர்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையை நாங்கள் பார்க்கின்றோம், திகாமடல் மாவட்டத்திலே சுமார் 50,000க்கும் அதிகமான முஸ்லிம் தமிழ் யுவதிகள் இந்த கட்சிக்கு வாக்களித்திருக்கிறார்கள். ஆகவே இங்கு இனவாதத்தை பேசி இவர்கள் எதை செய்கின்றார் என்று சொன்னால் இவர்களுக்கிடையே தொடர்புகள் இருக்கின்றதா என்று நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. நாங்கள் இதை சற்று ஆராய்ந்து பார்க்கவும் வேண்டியிருக்கிறது. ஆகவே இவ்வாறான விஷயங்களை இங்கு பேசுவதன் மூலமாக தேசிய மக்கள் சக்தியிலே இணைந்திருக்கின்ற இளைஞர் யுவதிகளை ஒருபோதும் மீண்டும் நீங்கள் உங்களுடைய இனவாத கட்சிக்குள் உள்ளிருக்க முடியாது என்று இந்த சந்தர்ப்பத்திலே நான் கூறிக்கொள்கின்றேன். அது மாத்திரமல்ல, இவர்கள் எதிரே வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலை அடிப்படையாக வைத்துக் கொண்டு இவ்வாறான முயற்சிகளில் ஈடுபடுகின்றாரா என்ற கேள்வியும் அங்கே இருக்கத்தான் செய்கின்றன. நான் நினைக்கின்றேன். அது மட்டுமல்ல, இன்னுமொரு எங்களுடைய திகாமடலை மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னார், இங்கு பேசுகின்ற போது ஒரு விடயத்தை சொன்னார், தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த கட்சிக்காரர்கள் வீதிகளை அளக்கின்றார்கள் என்று சொன்னார்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
நிச்சயமாக அது இல்லை. அவர்கள் அங்கே செய்வது என்னவென்று சொன்னால், அந்த மக்கள் வீதிகளை அவர்கள் சுத்தம் செய்து கொடுக்கிறார்கள், மக்களை சந்திக்கிறார்கள், மக்கள் மத்தியிலே பாரிய விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியின்பால் மக்கள் சாறை சாறையாக இன்று வந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இப்படி பேசுகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது கடந்த காலங்களிலே அவர் சொன்னார், 14 அதாவது 3 தடவைகள், அதாவது 14 வருடங்கள் அதாவது நிந்தவூர் பிரதேச சபையினுடைய தவிசாளராக இருந்தது என்று சொல்கின்றார்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
ஆனால் அவர் என்ன செய்திருக்கிறார்? நிந்தவூர் பிரதேச சபை தவிசாளர் உட்பட 7 பேர் மீது சட்ட நடவடிக்கைக்கு சிபார்சு என்று சொல்லப்படுகின்ற அளவுக்கு இவர் ஊழல் செய்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
அவர் செய்த ஊழல்கள் இன்று இப்போது நாங்கள் ஒரு கோவையாக இங்கே நாங்கள் கொண்டு வந்திருப்பதை நாங்கள் உங்கள் மத்தியிலே காண்பிக்கக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமல்ல, புலனாய்வு பணிப்பாளர்
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසන්.
I need 2 more minutes. புலனாய்வு பணிப்பாளர் நாயகம் ஜனாதிபதி புலனாய்வு பிரிவு என்ற பகுதியிலே இவருக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கின்றன.
කාලය දෙන්න විදියක් නෑ මන්ත්‍රීතුමා. I need ගරු මහත්තයා.
அதற்கான கோவை என்னிடத்தில் இருக்கின்றது.
අවසන් කරන්න.
இதை நான் சபைக்கு சமர்ப்பிக்கின்றேன்.
අවසන් කරන්න.
ஆகவே இவ்வாறு மக்களை ஏமாற்றி மக்கள் மத்தியிலே இனவாதத்தை விதைத்து மீண்டும் மீண்டும் இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு அல்லது பாராளுமன்றம் வருவதற்கு முயற்சிக்கின்றார்கள்.
ගරු අවසන් කරන්න.
ஆகவே இதனை இங்கே பார்த்து கொண்டிருக்கின்ற எமது சமூகம் இதற்கான தீர்வுகளை எதிர்காலத்திலே வழங்கும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்தமைக்காக நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன்.